வணக்கம், நான் உங்கள் இன்பராஜ். தினம் ஒரு தாவர வகைகள் என்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து காரச்செடி. எங்கள் ஊரில் காரக்காய் அப்படின்னுவாங்க, காரக்காய். இந்த காரச்செடியில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த செடியை பற்றி நம்ம பார்த்துக்குவோம். இந்த காரச்செடி வந்து காடுகள், மேட்டு நிலங்கள், ஏரிக்கரைகள் இந்த மாதிரி இடத்துல தான் வளரும். அதாவது தண்ணி இல்லாத இடங்களிலும் வறட்சியான நிலங்களிலும் இது வளரும் தன்மை கொண்டது. பாருங்கள், இந்த கார செடியோட ந நன்மைகள் என்னென்னா, இந்த காரச்செடி ஒரு பெரும் ரக செடி, அதாவது குட்டை ரக மரம் மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வரைக்கும் வளரும் தன்மை கொண்டது. ஆனால் இது செடி ரகம்தான், ஒரு பெரிய ரகம், அஞ்சு அடி வரைக்கும் வளர வளரக்கூடிய ஒரு செடி ரகம். இந்த காரச்செடி வந்து பயன் என்னென்னா, விவசாயிகள் வந்து வேலியாக பயன்படுத்துவாங்க. விவசாய நிலங்களுக்கு வந்து இது வேலியாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா இந்த செடியில் வந்து முட் முற்கள் அதிகமாக இருக்கும், முள் ஷார்ப்பாக அதிகமாக இருக்கும். கணுவுக்கு கணு முள் இருக்கும். பாருங்கள், இலைக்கு இலை முற்கள் வந்து இதில் இருக்கும். அதனால் விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, வரப்புகளில் வச்சு வளர வச்சு இதை வெட்டி வேலியாக பயன்படுத்துவாங்க. இதை கால்நடைகள் விவசாய நிலங்களுக்குள்ளே வராமல் இருக்க இந்த காரச்செடியை வெட்டி வேலியாக பயன்படுத்துவாங்க. அப்புறம் வந்து இந்த காரச்செடி வந்து இலைகள், காய்கள், பழங்கள் எல்லாத்தையுமே கால்நடைகள் உணவாக எடுத்துக்கொள்ளும். குறிப்பாக ஆடுகள், வெள்ளாடு, செம்மறி ஆடுங்க இந்த காரச்செடியை நல்லா மேயும், உணவாக எடுத்துக்கும். இந்த காரக்காயும் சாப்பிடும். இது நம்மளும் அதை சாப்பிடலாம். இதில் நிறைய வைட்டமின், புரத சத்துக்கள்லாம் நிறைய இருக்குன்றாங்க. இதில் நம்மளும் இதை வந்து சாப்பிடலாம். நானும் சின்ன வயசில் ஆடு மேய்க்கும்போது சாப்பிட்டுக்கிறேன். இந்த காய் வந்து இது வந்து செங்காய், காயும் இல்லாமல் பழமும் இல்லாமல் ஒரு செங்காய் பழுக்கிற நிலையில் இருக்கும். கொஞ்சம் இது வந்து தோற்பு தன்மை இருக்கும். இந்த காய் செங்காயை சாப்பிட்டா நெஞ்சை கரிக்கும். காயும் அதே மாதிரி தான். காய் பாருங்கள், பச்சை கலரில் இருக்கும். இது காய் நெஞ்சை கரிக்கும். இது பழம் ஓரளவு லைட் ஸ்வீட்டில் இருக்கும், ரொம்ப இனிக்காமல் லைட்டாக இனிக்கும். பாருங்கள், இதோட பழம் பார்த்திங்கன்னா இதாக இருக்கு பாருங்கள், காப்பி கலரில் இருக்குது பாருங்கள். இதுதான் பழம். இதை தொட்ட உடனே இது வந்து அப்படியே உடஞ்சிரும் பாருங்கள், உடஞ்சே போச்சு. இதை பறித்த உடனே உடஞ்சிருச்சு. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த காரச்செடி வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி பேர்கள் மாறும். உங்கள் ஊரில் என்ன பேருன்னு தெரில. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.